பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா. ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. புதுப்பட்டு நாள் சூடி மணப்பெண்ணு கையேந்தி நான் அங்கே போவோமா. மீனாவின் குங்குமத்தை மீனாவின் குங்குமத்தை நானாக வேண்டும் அம்மா. தோளோடு சூடாட மஞ்சள் கொண்டு போவோமா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. ஊர்வலம் போவோமா உள்ளம் அங்கே ஓ தேன் கிண்ணம் மணப்பெண்ணு கையெழுமா. மீனாவின் புஞ்சையில் தாக வேண்டும் அம்மா. வேண்டும் சேய் என்றும் தந்தை என்றும் ஆவோமா. ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே. மலரே குறிஞ்சி மலரே குறிஞ்சி மலரே கூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே, யார் மறந்தாலும் தாய்மடி சுமந்து தலைவனை சூடும் அல்லவோ. புதுமாக புதிய மோகம் புவியில் வாழும் தேவனை தேடி அல்லவோ. நாயகி என்னும் காவியம் சொல்லி கழுத்தினில் மின்னும் மாங்கல்யம் தாய்மடியேந்தும் ஏயிரம் கொஞ்சம் தலைவனை தோளும் நிறைந்தது கண் பூங்காவியம் கூட நீ மலர்ந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே, காற்று பரவசம் சுகமே தோள்கள் சூடி வாசகனிலோ பயனிடும் உண்டு மனம் ஒன்று என்று கலந்தது நன்று வாழ்த்து கூறுங்களே. வாலிபன் கூட நீ மறந்தாய், பிறந்த பயனை நீ அடைந்தாய். மலரே குறிஞ்சி மலரே, மலரே குறிஞ்சி மலரே. மாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது. உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. தேன் துளி இதழ்களிலோரம் செந்தேனாயிரம் நினைவுகளோடும். ஆ, தேன் துளி இதழ்களிலோரம் செந்தேனாயிரம் நினைவுகளோடும். ரொம்ப கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியிலே, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது. உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்பது. மலர்களை சூடிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம்.
அழகின் இயற்கை வடிவம் இரவை பகலாய் அறியும் பருவம் ஓ மாலையில் ஓர் மல்லிகை இன்று நான் தான் தேனென்றது. உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டும் மாயென்றது, வேண்டும் மாயென்றது. இது உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா. உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா. நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நான் இல்லை, நீரின்றி நாரில்லை, நீ இன்றி நான் இல்லை. ஏனென்று வளர்ந்தேன் ஏனம்மா, ஏனென்று வந்தேன் ஏனம்மா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடிவா. நினைவேதான் நான் பாடும் ராகங்கள் அப்போது இப்போதும் தப்பாத தாளங்கள். ஐயா உன் நினைவேதான் நான் பாடும் ராகங்கள் அப்போதும் இப்போதும் தப்பாத தாளங்கள். கண்ணீரிலே நான் கேட்கிறேன் கன்னத்தில் கோலங்கள், கன்னத்தில் கோலங்கள். செந்தூரர் மிந்தம் நிலையாகும் வண்ணம், செந்தூர பந்தம் நிலையாகும் வண்ணம். சம்சாரம் தேடி நான் இங்கிருந்தேன் திருக்கோவிலே ஓடிவா, கோவிலே ஓடிவா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன் திருக்கோவிலே ஓடிவா.